நடப்பு ஆண்டில் பதிவுத்துறையில் 2,200 கோடி ரூபாயும் வணிகவரித்துறையில் 10,000 கோடி ரூபாயும் கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார்.
அரசுக்கு வரக்கூடிய வருவாயில் நம்ம ரெண்டு துறை தான் 87% கொண்டு வரோம். அதில் பதிவுத்துறை 73%மும் 74%, நம்ம 13% கொண்டு வரோம். ரெண்டு சேர்த்து 87%. இருந்தாலும் நான் ஒரு நாள் கூட என் தொழிலில் இப்படி கணக்கு பார்க்கறது இல்லை. இன்னைக்கோட கடந்த ஆண்டை விட பதிவுத்துறை 2,200 கோடி இந்த ஆண்டு கூடுதலாக வந்துடும். அது மாதிரி வணிக வரித்துறையில் 10,000 கோடிக்கு மேலே இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட வருவாய் கூட்டியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.